வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நேற்று பிக் பாஸ் பார்த்தேன்ல, நைட்டே போடலாம் தான். அட என்ன இருக்குது அவ்வளோ ஒன்றும் இது இல்லைன்னு இருந்தாலும் மனசு கேட்கல. சரி, ஏன்னா நியூ கேப்டன் வந்திருக்கார்ல ரஞ்சித், அவரை பற்றி கொஞ்சம் சொல்வோமே அப்படின்னா. நேற்று பிக் பாஸ் ஆஸ் யூஸ்வல் பண்ணாங்க. அந்த அந்த பையன் வந்து கேப்டன் பதவியை ரஞ்சித்துக்கு கொடுத்தாரு. கொடுத்தவுடனே அவர் ரொம்ப பணிஞ்சு வாங்கிக்கினார். இது நான் தலையில் வச்சது கிரீடம் இல்லை, இது உங்கள் செருப்பு அப்படி தான் பேசினார். இதை வந்து நான் உங்கள் காலில் இருக்கிற செருப்பாக நினச்சி என் தலையில் வச்சுக்கிறேன். ஐயோ, இவ்வளோ ஆக்டிங் யாருக்கிட்டையும் நம்ம பார்த்ததில்ல. இவர் எப்படி நல்லவனாக நடிச்சிட்டு கப்பை தட்டியும் போயிடலான்னு பாருறாரு. இது ஒரு டாக்டிக்ஸ் தானே. யாருக்குமே நான் கெட்டவன் இல்லை, எல்லாருக்குமே நான் நல்லவன்ன்ற மாதிரி. அதே மாதிரி பிக் பாஸ் கேப்டன் பதவி ஏற்றாருங்க. ஏற்ற உடனே அவர் இவர் தான் இது மாதிரி எல்லாம் ஒரு ஜென்ரலாக அப்படி பேசிட்டு ஒரு 3 குரூப் பிரிக்கணும், kitchen, vessel wash and cleaning. இவர் என்ன சொன்னால், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு இவர் பாட்டு அவங்கக்கிட்டே கொடுத்துருந்தார். அவர் தீபக் பேசினார், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். தீபக் பேசினோடனே அருணுக்கு பிடிக்கல, அருணு பேசினா முத்துக்கு பிடிக்கல, முத்து பேசினா இங்கே இந்த சைடில் பிடிக்கல, யாரும் இந்த அது மாதிரி மஞ்சரி ஒரு பேசுகிறாங்க, நீ மட்டும் பேசுகிறாங்க, நானும் பேசுகிறேன், நான் பேசுகிறேன், ஜாக்லின் நானும் குரல் கொடுக்குறேன். ஏன்னா அவர் விஜய் சேதுபதி சொல்லிட்டு போயிட்டார்ல, உங்கள் உரிமையை தட்டி கேளுங்கன்ட்டார். அதனால் எல்லாம் இண்டிவிஜுவலாக ஆடலான்ட்டு. ஏன்னா போன வாரம் வேப்பிலை அப்படி அடித்தார். ஆனால் வேப்பிலை அடித்தார், சில பேர் மட்டும்தான் அது எஃபெக்ட் ஆச்சு. மீதி பேர்லாம் அந்த வேப்பிலை வந்து பட்டால் தான் நம்மளுக்கு வந்து இருக்கிற பேய்கள்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கெட்ட இதெல்லாம் போகும். சில பேர் மேலே வேப்பிலை படலைன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகும். அது மாதிரி வேப்பிலை படாதவங்க யார் யாருன்னா இந்த விஷால் அண்ட் தர்ஷிகா, இந்த 2 பேருமே மறுபடியும் ஒன்றா தான் இருக்காங்க. அதே மாதிரி அந்த வேப்பிலாச்சன் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நம்ம பார்க்குறோம்ல, சாரி மண்டே நைட்டு அது ஓப்பன் பண்ணும்போது என்ன பண்ணால், அந்த வீடியோவில் தான் யூடியூப்பில் தான் பார்த்தோம். அந்த சவுண்டு போய் ஓ ஓ ஓ ஓன்னு அழுகுது. அழுகும்போது உடனே அது யார், ஒரு லேடி அழுதா லேடி தான் சமாதானம் பண்ணும். உடனே இந்த பையன் போயிடறான், யார் நம்ம ரவீனா ராயன், அவர் போயிடறார். போய்ட்டு ஓகே கூல் கூல், டேய் அவங்க வீட்டில் பார்த்துப்பாங்க, இல்லை இருக்கிற லேடிஸ் நீ என்னடா இப்போ வந்துட்டு நடுவில் வந்துட்டு, ஐயோ ரொம்ப வசதாகுது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பசங்க கெட்டுருவாங்க, உண்மையிலே சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். சேதுபதி வந்து இந்த வாட்டி இதெல்லாம் கேட்கணும். இவங்க அப்போயே பாறேன், நீ வந்து சனி ஞாயிறு கத்திட்டு போகிற, அப்படி கத்திட்டு போகிறேன்னு தான் நினைக்கிறாங்க. கத்திட்டு நீ பாட்டு சரியா சரியான்னு சொல்லிட்டு போயிடுற. உன் வேலைக்கு நீ சம்பளம் வாங்கிட்டு போகிற, என் வேலைக்கு நான் ஜாலியாக இருக்கேன், உனக்கு என்ன கும்பலாக இருக்கு. நைட்டில் அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, திருட்டு கடை இருட்டு பிரியாணி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இருட்டு கடை திருட்டு பிரியாணி அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி யாரையும் அனுமதி இல்லாமல் கேட்கக்கூடாது, கிச்சனுக்குள்ளே போகக்கூடாது, இதை தான் அவங்க மெயினாக எடுத்துனாங்க. மற்றபடி நம்ம ஆஸ் யூஸ்வல் ஜாலியாக இருக்கலாம். உனக்கு நான் ஊட்டிப்பேன், நான் எனக்கு நீ ஊட்டிக்க, நீ தூங்குமா, நான் வந்து உன் தலையை தடவி தருவேன் அப்படின்னு. உடனே ஜாக்லின்னு வந்துடுறாங்க. அந்த சவுண்டு இருக்கும்போது இந்த ரயானு சவுண்டு எல்லாம் பேசுவோம். இந்த ஜாக்லின் வந்துடும். அவங்க எங்கே இருந்தாலும் கும்பலாக வந்துடுவாங்க. மறுபடியும் அதே கோவா கேங் மாதிரி ஆகுறாங்க. ஆகிட்டு அது என்ன தெரில, என்ன ஜோக் ஆச்சான்னு தெரியல. உடனே இந்த ரயன்ற பண்ணால் இந்த சைடு சவுண்டு அண்டு ஜாக்லின் ரெண்டு பேரும் சேர்த்து கட்டிக்கிறான். டேய் என்னடா நடக்குது உள்ள, அடப்பாங்களா, பார்க்கவே சகிக்கலைங்க. அந்த பையனை பிடிச்சி கொத்தமல்லி கொண்டு வெளியே தூக்கி போட்டுருங்க. வேண்டாங்க, துட் பைசாவுக்கு பைசா வேஸ்ட்டு. அவன் ஒன்றுத்துக்கும் உதவலை, கேமே ஆட தெரில, சும்மானா அப்படியே நான் சீரியலில் வில்லன்னு நீ அதிலே போய் நடிச்சிக்கலாம், அங்கே போனே வந்தாலும் இங்கே வந்திருக்க, அமுச்சிடலாம் பாவம். அவன் வேறு எங்கன்னா பொழைச்சிட்டுங்க, என்னது பாவம் இங்கே வந்து கெட்ட பேர் எடுத்து இன்னும் இருக்கிற சான்ஸும் போடும் போல். அவர் மனசில் அவர் ஹீரோன்னு நினப்பா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இன்னொரு ஹீரோ இருக்கார், யார் அந்த விஷால். அவர் நேற்றுனா அந்த மலையாள பொண்ணுகிட்ட பேசுகிறாரு. அவன் இந்த அம்மா கையில் ஏதோ விரலையா, என்ன விரல் அடிப்பட்டது, ஏய் பார்த்தா நம்ம விரல வேறு பிடிச்சி அதை வேறு இது பண்ண என்ன இது ஒன்று. அந்த அம்மா பார்க்குறான் தர்ஷிகா. இது வந்து இந்த பவித்ரான்ற பொண்ணு வந்து தர்ஷிகாட்ட கேட்குறேன், உன்னுடைய கேம் நீ ஆடு, உன் நேம் கெட்டு போயிருக்கு, நீ வந்து விஷால் கூட பழகுற, என் கேம் ஒன்றும் கிடையாது, நான் அதை பார்த்துக்கிறேன், நான் சரியாக தான் ஆடுறேன். அந்த மாதிரி என்னென்னா இப்படியே வண்டி ஓட்டுமே லவ் ஸ்டோரி மாதிரி. நம்ம ஃபேமிலிலாம் இன்னும் 63 நாள் ஆச்சா, நேற்று 64 ஆச்சு. இன்னொரு 10 நாள் ஃபேமிலி ரவுண்டு வரும். வரும்போது அவங்க வந்து நீ பண்ணுறது நல்லா இல்லை அப்படி இப்படின்னு வேப்பில ஆச்சுன்னா அது ஒரு ட்ரெண்டில் போவோம். அப்படி கொஞ்சம் சம்பாதிக்கலாம். இருக்கிற வரைக்கும் பைசா தாங்க. ஏங்க 3 வேளை சாப்பாடு போட்டு ஜாலியாக இருக்க வச்சு பைசா தர ஒரே இடம் பிக் பாஸ் வந்தாங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பிடிக்கலையா கச்சா மச்சான் திட்ட வேண்டியது. இந்த ஸ்ட்ரீட் டாக்லாம் பார்த்துக்கலாம், ஒரு நாய் மாட்டிச்சுன்னா எல்லா நாயும் போய் கடிக்கும். அது மாதிரி யார் ஒருத்தர் வீக் பாயிண்ட்டோ போட்டு அட்டாக் பண்ணுறாங்க. கச்சா முச்சான் நாயின்னு சொல்லக்கூடாது, அட்டாக் பண்ணுறாங்க அப்படியே. அதாவது இந்த வடிவேலு சைடில் சொன்னால் அடித்தாங்க, இந்த இங்கே அடித்தாங்க, அப்புறம் எவ்வளோ அடித்தாலும் தாங்கணுன்னு கூட்டி போய் அடித்தாங்க, அப்புறம் அந்த மூத்திர சந்தில் போய் அடித்தாங்க அப்படின்னு வடிவேலு சொன்னான். அந்த கதை தான் இங்கே நடக்குது. ஒன்றும் விஜய் சேதுபதி வேப்பில வச்சு பிரயோஜனமே கிடையாது. அவர் வந்து என்னமோ நாலுலேருந்து கேட்டை திறந்து, அது என்னங்க பெரிய பூட்டாங்க இருக்குது, வேணா திறந்து விட்ருங்க போட்டுங்க. நீ இல்லையா பிக் பாஸ் சனி ஞாயிறில் தான் வந்து இவர் சொன்னால் தானே நடக்க போகுது. பிக் பாஸை முடிவு எடுக்க முடியாதா? ஏன்னா ஒரு வாட்டி அந்த சிவகுமாரை அவுட் பண்ணது யார்? விஜய் சேதுபதியில் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணதுன்னு அவர் தான் வெளியே அனுப்பிச்சார். அப்புறமா அவர் வந்து இவர்கிட்ட பேசினாங்க. ஆமாம், பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணி திறந்துட்டு போங்கப்பா, உங்கள் லவ் டார்ச்சர் தாங்க முடியலன்னு. ஏன்னா பிக் பாஸை லைக் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அந்த விஷால் அண்டு மலையாள பொண்ணு இப்போது தர்ஷிகா, ஐயையோ ரொம்ப போரு. சரி அது போட்டு பாவம். இந்த கேப்டன் பதவி எல்லாமே இவங்க ஆளாள் கச்சா மச்சான் கச்சா மச்சான்னு பேசினாங்க. அதில் வந்து மொத்தமே இருக்கிறது 15 பேர். தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, யார் நம்ம ரஞ்சித், நான் வந்து ஒரு குழந்த மாதிரிங்க, இப்போ தான் தவழ ஆரம்பிச்சுக்கிறேன், எப்படி இது பாருங்கள், எவ்வளோ நேக்காக பேச பாருங்கள், அதனால் நீங்களே முடிவு சொல்லுங்கள். 15 பேரில் 5 5 பேராக பிரிங்கண்ணா. 5 5 பேராக பிரித்தா இவரும் ஒருத்தர் ஆயிடுறாரு. அப்போ கேப்டன் என்ன? உடனே நான் கேப்டன் கிடையாது, நான் இது வந்து ஒரு பதவி தான், நானும் உங்கள் கூட வந்துடுறேன், நீங்கள் எங்கெங்கே கூப்பிட்றீங்களோ நானும் வரேன், நானும் உங்களில் ஒருவன். டேய் கட்சிக்கார மாதிரி பேசுகிறாங்க, உங்களில் ஒருவன், உங்களுக்கு எதனா ஆச்சுன்னா நான் வருவேன், அப்படி இப்படி இல்லாத இதெல்லாம் ஜிக்ஜாக்லாம் பண்ணார். கடைசியில் அவர் யார் நம்ம தீபக் தான் சொல்கிறார், 5 சமையல் கட்டில் 5 பேர் வேணும், கிச்சனில் சமையலில் 5 பேர், வெசல் வாசல் ஒரு 5 பேர் வேணும், மற்றபடி பாத்ரூம்லாம் ஒரு 4 பேர் இருந்தால் போதும், அது க்ளீனிங் ஒர்க்கு 4 பேர் இருந்தால் போதும். உடனே அவர் அருண் எழுந்துறார். ஏன்னா இவர் சொன்னால் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கணும்ல, அப்போ தான் நான் நாளைக்கு பேசும்போது அருண் கூட பேசினாலும் ஒரு இது வரும். இல்லை எதுவுமே இல்லாமல் சத்யா மாதிரி உக்காந்துருக்கீங்களே, உங்களுக்கு என்ன இன்ஜின் ரிப்பேரா இல்லை டீசல் ஆட்டிங்க அப்படின்னு அவர் கேட்குறாருல, அதுக்காக எல்லாருக்கும் குரல் கொடுக்குறாங்க ஜாலியாக கொடுத்துட்டு அப்படியே ஜாலியாக சிரிச்சுன்னுக்குறாங்க. அவ்வளோதான், கத்துனா சாப்பாடு உண்டு அப்படின்னு. இதை மாதிரி அவர் குரல் கூட இவர் குரல் இவர் சொல்கிறார், இது வந்து கிச்சனில் வந்து ஹார்ட் ஒர்க் இருக்குது. யார் அருண் சொல்கிறார், இவர் சொல்கிறார், அருண் சொல்கிறார் ஹார்ட் ஒர்க் இருக்குது, அங்கே 5 பேர் வேணும், அங்கே 5 பேர் வேணாம், 4 பேரே போதும். வெங்காயம் என்ன ஒரே மாதிரி தானே வெட்ட போகிறீங்க, இன்றைக்கி ஒரு மாதிரி, குழம்புக்கு ஒரு மாதிரி, வறுவலுக்கு ஒரு மாதிரி வெட்ட போகிறோம், ஒரே ஒரே இது தான். ஆனால் மெஷின் ஒன்று தானே, அதில் 4 பேர். ஏன்னா இப்போ ஆட்கள்லாம் கம்மியாயிட்டாங்களே, 4 பேரே போதுமே. 20 பேர் இருந்தாங்க, இப்போ 15 பேர் ஆகிட்டோம், 4 பேரே போதுமே. அதுக்கு இந்த முத்து சொல்கிறாரு, ஏம்பா எவ்வளோ கம்மியானாலும் அதே பாத்திரம் அதே கிச்சன் தானே, அதே தட்டு தான், தட்டு தான் நம்ம கழுவி வைக்கிறோம், மற்றபடி வெசல்லாம் அவங்க தானே கழுவணுன்றாங்க. இது அந்த அருணுக்கு சொன்னால் புரிய மாட்டுது, புரிய மாட்டுதா இல்லை அது ஒரு செட்டிங்காக தெரியாது. தீபகம் எவ்வளோ சொல்லி பார்த்தார், அட போகிற மண்டையில் ஏற மாட்டுது, உனக்கு விஜய் சேதுபதி சொல்லும் போதே புரியலன்ட்டு தீபக் அவருக்கு எடுத்து சொல்லுங்கள், என்னால் அவர் சொல்ல முடியல, அவரே கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிட்டார். உடனே தீபக் சொல்கிறார், ஒரு கத்தி எடுத்து கொடுத்தா நீ எங்கே வச்சு அப்படின்னு அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். அதுக்கு அவர் செட் ஆகலை. பாவம் அவர் எதை நினச்சி பேசுகிறாரா என்னான்னு தெரியல, கொஞ்சம் சவுண்டு கொடுத்தா நம்ம பெரிய ஆள் ஆகிடலான்னு. இந்த நேரத்தில் இந்த சவுண்டு போடணும் சும்மா இல்லாமல் அது என்னமோ அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே என்னை பற்றி பேச நீ யாருன்னு அது சைலண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம கத்தி தானே மாட்டினாங்க, அதனால் விட்டாங்க. அப்புறம் இதை விட்டுட்டாங்க. தலைவர் என்ன பண்ணார், எவ்வளோ சொல்கிறார், சரி சரி விடு விடுங்கன்றார். இது இப்படியே மாற்றி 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 இன்னும் அதுக்குள்ளே இந்த பவித்ரா வந்து ஜோக் அடிச்சாங்களாம், சார் எல்லாம் பசியில் தான் கத்துறாங்க, நான் போய் சமையல் பண்ணிட்டுமான்னு. உடனே எல்லாம் சிரிச்சாங்க, ஓ சமயம் அது கூட இருக்குமான்னு. எல்லாம் தூங்கி எழுந்தோடனே உக்காந்து பேசுகிறாங்க, என்ன லாஜிக் எனக்கு புரியலை. அப்புறம் இந்த சாங்கிட்டு அந்த தட்சியா பொண்ணு என்ன பண்ண, இவருக்கு உடனே ரூமில் கூப்பிட்டாங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு 3 முட்டை அந்த சின்ன வைக்கப்பொருளை வச்சு அனுப்பிச்சாங்க. என்னடா 3 முட்டைன்னு பார்த்தா, இந்த பிக் பாஸ் கேப்டன் உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு காரணம் சொல்லி இந்த முட்டையை எடுத்துடலாம், 3 முட்டையை காலி ஆச்சுன்னா அவர் பதவி இழந்தார். நல்லா இருக்குல்ல இது எலெக்ஷன் இல்லாமல் சூப்பராக இதே மாதிரி பண்ணால் கூட நல்லாயிருக்கும். எங்கேயுமே நான் எங்கேயுமேன்னு சொன்னேன், இங்கேன்னு சொல்லலை, ஓகேவா அப்படின்னு. உடனே அந்த பவித்ரா என்ன பண்ணுறேன், சாரி தட்சிகா உடனே எழுந்துறான். நான் நேராக வந்து கேப்டன் பக்கத்தில் நிற்கிறாங்க, ரஞ்சித் பக்கத்தில். என்னம்மா சொல்லுமா, அப்படியே ரொம்ப குட் பாய் மாதிரி நடக்கிறார், சாரி குட் மேன். அவர் பேர் என்னமா வச்சாங்களே, ஆமாஞ்சாமி, அதாவது கும்பிட்ற சாமி அப்படின்னு நான் சொல்லுவேன். எதுக்கெடு சாமி சாமின்றார். அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, இவ்வளோ பேர் ஒரு கேப்டனாக வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒருத்தர் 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 எல்லோரும் பேச விட்டு வேடிக்கை பாரு, இவருடைய இது சரியில்லை, ஆனால் நான் ஒரு முட்டையை எடுத்துடுறேன், ஏன்னா இது சரிப்பட்டு வரல, இனிமேலாவது இவருடைய பவரை காமிப்பார், அந்த ஒரு நல்லெண்ணத்துக்காக தான் இதை எடுக்கிறேன் அப்படின்னு. அது கூட இவர் எதுவும் கோச்சிக்கல. அம்மா ரொம்ப நன்றிம்மா, நீ பண்ணதான் நல்ல விஷயம், இதை பார்த்தாவது மற்றவங்க திருந்தட்டும், நல்லபடியாக போகட்டும், நம்ம எல்லாம் ஒன்றா தானே இருக்கணும்னு நினச்சேன். நான் ஒரு குழந்தைங்க, இப்போ தான் தமிழ் நான் ஆரம்பிச்சிருக்கேன், இதுக்குள்ளே என்கிட்ட இப்படி கொடுத்தா எப்படி ஆகணும்? இத்தனை நாள் எத்தனை கேப்டனை பார்த்தா, தீபக்கை பார்த்தா, அந்த சின்ன பையனே பண்ணிட்டான், இந்த தட்சிகா கூட 2 வாட்டி பண்ணிட்டான், இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்னத்துக்கு இவர் குழந்தையா தெரில, பேச முடியல அவரால். அப்புறம் அப்படி இப்படின்ட்டு அப்புறம் முட்டையை எடுத்தோடனே கொஞ்சம் இவருக்கு அந்த அம்மா பாராட்ட மாட்டேன், அப்புறம் கொஞ்சம் காண்டாயிட்டார். நீங்களாம் மாடா மாடாக இருந்ததுன்னா சவுக்கு எடுத்து பலாருன்னு தொடர் மேலே கால் மேலே போடுவேன், எல்லாம் மனுஷன் தானே. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டார். மாடான்னு கேட்டார். மாடாக இருந்தால் அடித்து திருத்தலாம், அதான் நீங்கள் திருந்தாத மாடுன்னு அர்த்தம் அப்படின்னு வேறு மாதிரி எடுத்துன்னு போயிட்டார். அப்புறம் சரின்னு ஓகே கூல்னு எல்லாம் பிரிச்சுட்டாங்க. பிரித்து அவங்கவுங்க வேலையை பாருங்க. நாங்கள் இந்த வேலையை பாருங்கும்போது சமையல் ஏதோ டிஃபன் ஆச்சுங்க. அது சாப்பிடுன்னு அருண் சும்மா இல்லாமல் அந்த மலையாள பொண்ணுகிட்ட ஏதோ சொல்லி நான் வந்து இப்படி சொல்ல அப்படி சொன்னேன். இதை வந்து அந்த பையன் கேட்டான், யார் ரியான். ஏன்னா அவர் சொன்னால் கூட ஒத்துக்குப்பார், அந்த சௌந்தர்யா சொன்னால் ஒத்துக்கவே மாட்டார். ஏன்னா பயங்கரமான ட்ராக் போயினுக்குதுல்ல. அவன் தான் சவுண்டு வந்து அங்கே குரல் கொடுத்தாங்க. உடனே சவுண்டை பற்றி பேச அவன் ஏதோ வந்துட்டான், நீங்கள் பேச தெரியல, அதை பேச போய் முத்து வந்து அவர் நீ ரொம்ப வாயாடுற உனக்கு தெரிலன்னு அதை பேச போய் மஞ்சரி இந்த ஸ்ட்ரீட் டாக் ஞாபகம் வந்துச்சுங்க. உண்மையிலேயே எல்லாம் சேர்ந்தாட்டினா இந்த முதல்ல சண்டை போட்டுவான் அந்த டாக் என்ன பண்ணுவோம், அப்படியே வாலில் தொட்டு கோயின் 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 கத்தின்னு ஓடி போயிடும். அந்த மாதிரி கதையை தான் ஆகிப்போச்சு. எங்கே பதுங்கணும் அங்கே பதுங்கினான்னு ஒன்றுமே புரியல. பாவம் எல்லாருமே அட்டாக் பண்ணால் அவர் என்ன பண்ணார், கடைசியில் அவர் பஸ் ஆகிட்டு அழுதுட்டார். அழுத உடனே அவர் தீபக்கு அவருக்கு தனியாக போய் வந்தார். இப்போ வந்து க்ளீனாக காமிக்கிறாங்க, எல்லாம் கும்பலாக போகிறாங்க. தீபக்கு மட்டும் அந்த ரூமில் போகிற தம் அடிக்கிறாரா என்னன்னு தெரில. அதெல்லாம் க்ளீனாக தெரியும், ஓப்பனாக தெரியும். நான் என்ன நினைக்கிறேன், அது கூட ஓப்பனாக வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்டைலில் நம்ம பழைய இங்கிலீஷ்கார படத்துலலாம் சிகரெட் பிடிச்சினே பேசுவாங்க, நம்ம பழைய படத்தெல்லாம் பார்க்கலாம். அது மாதிரி கொஞ்சம் பேச, அது ஒரு ஹை சொசைட்டி மாதிரி நடத்திடலாமே. ஏன்னா ஸ்மோக்கிங் ரூம்னு வைக்கிறீங்க, உள்ளே என்ன நடக்கும் அங்கே ஒரு கேமரா வைங்க. போன இதில் வந்து அந்த நிரூப்பு, அந்த அபிராமி இவங்கெல்லாம் தம் அடிக்க தான் காமிச்சிங்களே, அதான் யூடியூப்பில் தான் காமிச்சாங்க. அந்த யார் இவர் ஜெமினி பேரன் இவங்களாம் அடித்தாங்கல்ல, அது மாதிரி காமிக்கலாம். இதில் என்ன இருக்குது, ஸ்மோக்கிங் ரூம் விட்டு அது ஒரு மாதிரி 4 கதவை போட்டு மூடிட்டு ஒருத்தர் மட்டும் உள்ளே போகிறது, மீதி பேரெல்லாம் வெளியே இருந்து அப்போ வரையப்பா நீ வரையாடா நீ வரையாடான்னு என்னத்துக்கு காரணம். அதே மாதிரி ட்ரிங்கிங் ரூம் வைங்க, தப்பே கிடையாது. இப்போ எல்லாமே காமன் ஆகிடுச்சு, விடுங்க. அச்சும் போட்டோம், என்ன ரொம்ப குடிக்க போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. என்ன இதை அதாவது இதுதான் நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் சொல்கிறீங்களா என்னன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் இல்லாமல் 40 நாள், ஐ மீன் 100 நாள் எல்லாத்தையும் செல்ஃபோனை ஏன் பிடிங்கிட்டீங்க?
கொஞ்சம் திருந்தட்டும், செல்ஃபோனை பிடிங்கிட்டு வீட்டை மறக்கணுன்றீங்க. வீட்டை கூட மறக்க முடியல. அதாவது அப்பப்போ அவங்க லெட்ரு வருது, பேசுகிறாங்க. திடீர்னு இந்த 75 நாள் ஆன பிறகு இப்போ வீட்டிலேருந்து எல்லோரும் கூட்டியாக இருப்பாங்க. அது ஒரு பெரிய சீன் இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். ஒவ்வொரு ஒன்றும் இல்லைங்க, ஜாலியாக இருக்காங்க. அதே மாதிரி அந்த சவுண்டு வந்து இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சௌந்தர்யா சாரி அதான் சவுண்டு தான் அடங்கியிருக்கிற மாதிரி தவிர அந்த லவ் ட்ராக்லாம் போகுது. ஏன்னா அவர் விஜய் அது சொல்ல உங்களை லவ்வை பற்றி நான் பேசுகிறேன்ட்டார் போல் தான் என்னன்னு தெரியல. கத்தாத கத்தாத ஓனு போல இடாதுன்னு சொல்லிட்டு அதனால் அதை மட்டும் செய்யலை, மீதி எல்லாம் செய்து அந்த பையன் இருக்கிற வரைக்கும் அந்த வீடு உருப்படாது. அதே மாதிரி விஷாலும் அவனை பெரிய ஹீரோவாக நினச்சிட்டான், நல்லா இல்லைங்க. அதெல்லாம் அமுச்சிடுங்க எல்லாம் பார்க்கறது. அதாவது முன் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி இருந்தாலுங்க கேர்ள்ஸ்லாம், இது ஒன்றுமே கிடையாது. எல்லாம் 30+ 35+ தான் வந்துருக்கு, ஒன்றும் கிடையாது, நல்லா இல்லை. அதனால் அதாவது அது எப்படி பேசுன்னு தெரில. அது ரொம்ப ஆக்வர்டாகவும் பேசுகிறாங்க. நான் குளிக்காமல் இருப்பேன், நான் பாத்ரூம் போகாமல் 2 நாள் கூட இருப்பேன், இதெல்லாம் யாருங்க கேட்டாங்க சனியனுங்க அப்படின்னு ஒன்றும் புரியல. சரி அப்படின்ட்டு அந்த இன்றைக்கி கூட போகிறேன் யூடியூப்பில் அந்த மறுபடியும் அந்த அருணை பிடிச்சின்னு ஒரே கலாய்க்கிறாங்க. அவன் அருண் கம்முன்னு இருக்க மாட்டான், அவன் வாயை திறந்துட்டு ஏதோ பேசணும் அப்படின்ட்டு. இன்றைக்கும் நல்லா இல்லை. அது எந்த மூலையில் எங்கே போய் முடிய போதோ தெரில. ஓகேங்களா? மற்றபடி நேற்று போருங்க, இன்னும் 2 முட்டை அவர் சொல்கிறாரு ரஞ்சித், இன்னும் 2 முட்டை தாங்குது, அதையும் எடுத்துருங்க. எடுத்துட்டா அவர் உண்மையிலேயே அவர் கிங் ஆகிடுவார். அதாவது முதல் கேப்டன் வந்து பதவி எடுத்து அன்றைக்கே காலி பண்ணுறீங்க பாரு, அது ஹிஸ்ட்ரியிலே பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே அதுதான் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார். அந்த 2 முட்டை எத்தனை நாள் அவர் காப்பாற்றுவாரா இல்லை 5 நாள் ஓட்டுவாரான்னு தெரில. இதுதான் விஷயம். நேற்று வந்து ஜீரோங்க, சுமாராக ஒரே சண்டை. அது சண்டையை விரும்புகிறவனுக்கு நல்லாயிருக்கும். ஏன் நம்ம ஆளுங்க பிடிக்கும் சண்டை நியாயமாக போடலாம். ஒருத்தனை பிடிச்சினா 5 பேர் அடிச்சா அது எனக்கு பிடிக்காதுங்க. எது வேணும் நியாயமாக இவன் கத்தா அவன் கத்தா ஒரே பைத்தியக்கார வீடு மாதிரி இருக்குது. அதான் விஷயம். ஓகே, ஏதோ நான் பிணத்திட்டேன் பைத்தியக்கார மாதிரி இல்லையா? உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள். இன்றைக்கி எப்படி இது பார்க்கலாம். Okay, bye.